வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானம். சிறப்புற நடைபெற்ற நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா. இனவாதம் இல்லாத சுபீட்சமான வாழ்க்கையை உருவாக்குவோம், சஜித் தெரிவிப்பு. 200 மில்லியன் ரூபாவை நட்ட ஈடாக கேட்ட அமைச்சர். எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டது. பஸ் கட்டணங்களில் மாற்றமில்லை. அகற்றப்பட்ட ரணிலின் தேர்தல் பிரச்சார பதாகைகள்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. அந்த கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது. இதன்போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு ஆதரவளிப்பதில்லை எனவும் அவரை போட்டியிலிருந்து விலகுமாறு கோருவதற்கும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் MA Sumanthiran குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள நிலையில் இது தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் நிலை இதுவரை தனக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இதனை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் திட்டவட்டமாக அறிவித்தார். மேலும் இது ஒரு சிலரின் தனிப்பட்ட முடிவு எனவும் கூறியுள்ளார். இந்த கூட்டத்தில் கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் பங்கேற்கவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. மேலும் கட்சியின் மற்றொரு முக்கியஸ்தர்களான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோரும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ தேர் திருவிழா இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்றது. இந்த நிலையில் காலை 6:15 மணியளவில் ஆரம்பமான விசேட பூசை வழிபாடுகளை தொடர்ந்து ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் தேரில் ஆர்கோணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதராய் தேரில் வெளிவீதி உலா வந்து ஆறுமுக பெருமான் காலை 8:30 மணியளவில் தேர் இருப்பிடத்தை வந்தடைந்தது. இன்றைய தேர் திருவிழாவின் போது நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் எரிப்பதா நல்லடக்கம் செய்வதா என்கின்ற பிரச்சனை எழுந்த போது மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய மத கலாச்சார மக்களுடைய பண்பாட்டு விடயங்களை மறந்து தனிப்பட்ட லாபத்திற்காகவும் வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொள்வதற்காகவும் மதத்தையும் அரசையும் சுய கௌரவத்தையும் காட்டிக் கொடுத்து இனவாதத்தை தூண்டியதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இனவாதத்தினால் முழு நாடும் சீரழிந்து போனது. இனவாதத்தையும் மதவாதத்தையும் இனமத பேதங்களையும் ஊக்குவிக்கின்ற யுகத்தை இல்லாமல் செய்வோம். அனைத்து இன மக்களும் இந்த மோசமான அரசாங்கத்தினால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேதனையான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் துன்பத்தை துறந்து கண்ணீரை துடைத்து சுபிட்சமான வாழ்க்கையை உருவாக்குகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். தாம் பெற்ற மதுவரி அனுமதி பத்திரத்தை ஹம்பகா மகாவேட பிரதேசத்தில் வசிக்கும் மதுவரி உத்தியோகத்தர் ஒருவரின் பெயரில் வழங்கப்பட்டதாக பொய்யான அறிக்கையினால் தமக்கு ஏற்பட்ட நற்பெயருக்கு 200 மில்லியன் ரூபாவை நட்டஈடாக வழங்குமாறு ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி தயாசிரி ஜெயசேகருக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். உரிய இழப்பீட்டுத் தொகையை 14 நாட்களுக்குள் வழங்காவிட்டால் அதற்கான தொகையையும் அதற்கான சட்ட ரீதியான வட்டியையும் பெற்றுக்கொள்ள வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக அமைச்சர் தனது சட்டத்தரணி நதீசா கெக்டி ஆராய்ச்சி ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளார். நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தனது எரிபொருட்களின் விலைகளை திருத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. 344 ரூபாயாக காணப்பட்ட 92 ரக ஒக்டோன் பெட்ரோல் லீட்டரின் விலை ஒன்று 12 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. 379 ரூபாயாக காணப்பட்ட ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டரின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. 317 ரூபாயாக காணப்பட்ட ஓட்டோ டீசல் லீட்டரின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. 355 ரூபாயாக நிலவிய லங்கா சூப்பர் டீசல் 4 ஸ்டார் யூரோ 4 இன் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. மண்ணெண்ணெய் விலையில் மாற்றமில்லை. டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணத்தை குறைக்க முடியாது என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். விலை சூத்திரத்தின் பிரகாரம் பஸ் கட்டணத்தை திருத்தம் அமல்படுத்தும் என தெரிவித்த விஜயரத்ன விலை திருத்தத்துக்கு 4 விதமான சூத்திரத்தின் தாக்கம் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
வவுனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ரணில் மற்றும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பதாகைகள் போலீசாரால் ஞாயிற்றுக்கிழமை அன்று அகற்றப்பட்டுள்ளது. வவுனியாவில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க வவுனியாவுக்கு விஜயம் செய்திருந்தார். இந்த நிலையில் வவுனியா நகரப் பகுதிகளில் ரணில் மற்றும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் ஆகியோரது உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்த பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பதாகைகள் ஜனாதிபதி ரணில் வருகை தருவதற்கு முன்பு போலீசாரால் அகற்றப்பட்டதாகவும் இச்சம்பவத்தை செய்து கொண்டிருந்த வவுனியா பிராந்திய ஊடகவியலாளர்கள் இருவரை அழைத்த போலீசார் அவர்கள் விவரங்களை பதிவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. வேகமாக பயணித்த பேருந்தை மெதுவாக செல்லும்படி கோரிய பயணி ஒருவரை நடத்துனர் தாக்கியுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. வீதி இலக்கம் 163 தெஹிவளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பேருந்தில் பயணித்த நடத்துனரை நேற்றைய தினம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். சம்பந்தப்பட்ட நடத்துனர் பயணியிடம் கடுமையான வார்த்தைகளால் திட்டுவதும் கையடக்க தொலைபேசியில் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. பின்னர் தாக்குதலை நடத்திய சம்பந்தப்பட்ட நடத்துனரை தலகாமம் போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கருப்பு பட்டி அணிந்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்று முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது அம்பாறை மாவட்டம் காரைதீவு சந்தி கருகாமையில் ஆரம்பமானதுடன் கருப்பு பட்டி அணிந்து பல்வேறு சுலோகங்களை ஏந்தி பட்டதாரிகள் கொளுத்தும் வெயிலில் கவனஈர்ப்பு போராட்டத்தை அமைதியாக முன்னெடுத்திருந்தனர். இதன்போது இதுவரை வேலைவாய்ப்பு தொடர்பில் எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை எனவும் உடனடியாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் என கூறிக்கொள்வோர் வெளிப்படையாக பட்டதாரிகளின் நிலைமை குறித்து தகவலை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் மகரகம தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இளம் ஸ்ரீலங்கா இளைஞர் மாநாட்டில் தேர்தல் சட்டம் மீறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டில் நாடளாவிய ரீதியில் உள்ள இளைஞர் கழகங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட மதிய உணவை வழங்குவதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இந்த நிலையில் தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் இந்த நிகழ்வை தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளார் எனவும் கொழும்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அடுத்த ஆண்டு முதல் அரச ஊழியர்களுக்கு பாரிய சம்பள உயர்வு வழங்க திட்டமிட்டுள்ளமை தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் இன்னும் 2 வாரங்களுக்குள் பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அரசாங்கம் அறிவித்துள்ள முன்கூட்டிய தனிநபர் வருமான வரி குறைப்பு திட்டம் காரணமாக அரசுக்கு ஆண்டுக்கு 25 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படும். எனினும் இந்த வரி குறைக்கப்பட்டாலும் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்குகள் எட்டப்படுகின்றன என்ற அடிப்படையிலே இது தொடர்பான கோரிக்கை சர்வதேச நாணய நிதியத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் என்ற நாளாந்த வேதனத்தின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்கான வேதனம் வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன தரப்பினர் இதனை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை 1700 ரூபாவாக அதிகரித்து கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி மீண்டும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானம். சிறப்புற நடைபெற்ற நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா. இனவாதம் இல்லாத சுபீட்சமான வாழ்க்கையை உருவாக்குவோம் சஜித் தெரிவிப்பு. 200 மில்லியன் ரூபாவை நட்ட ஈடாக கேட்ட அமைச்சர். எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டது. பஸ் கட்டணங்களில் மாற்றமில்லை. அகற்றப்பட்ட ரணிலின் தேர்தல் பிரச்சார பதாகைகள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.